சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் முப்பத்தோராவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனம், தன் வாயை ஞானம் விளங்க திறக்குகிறாள். இதுல ஞானங்கிறது ஆஹ், ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் எல்லாருக்குமே. அதிலும் ரொம்ப முக்கியமானது பெண்களுக்கு ஞானம் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காரியம். ஏன்னா ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புறதுல பெண்களுடைய பங்கு மிக அதிகம். மேபி வந்து அவங்க செகண்டரியா கருதப்படலாம், அவங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லாம இருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, ஒரு குழந்தையை வளர்க்கிறதா இருக்கட்டும், ஒரு குடும்பத்துல சமாதானம் நிலை நிற்கிறதா இருக்கட்டும், குடும்பத்தோட ஆரோக்கியமா இருக்கட்டும், உறவுகளோட மகிழ்ச்சியா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு பெண்ணுடைய ஞானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பெண் ஞானவானா இருந்தாள் அப்படின்னா அந்த குடும்பம் ரொம்ப சிறந்து விளங்கும். இந்த ஞானங்கிறது உலக ஞானம் இல்ல, இந்த ஞானங்கிறது பண்பின் ஞானம். அதுல உலக ஞானமும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம். எயிட்டி பர்சன்ட் வந்து கேரக்டரா இருந்தாலும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து உலக ஞானமா இருக்கலாம். அதாவது ஞானத்தோடு நடந்து கொள்வது அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதரையும் அறிந்து கொள்வதற்கு சமம். நம் வீட்டாரை புரிந்து கொள்வது. அதாவது ஒருத்தர் ரொம்ப கோபக்காரரா இருக்கிறாருன்னா அவருக்கு சொல்லி அன்புனா என்னன்னு புரிய வைக்க முடியாது. ஆனா அந்த கோபக்காரரை ஹேண்டில் பண்றதுக்கான ஞானத்தை நம்ம வளர்த்துக்கலாம். ஒருத்தர் ரொம்ப தவறான கெட்ட வார்த்தைகள் பேசுகிறவரா இருந்தா அந்த வார்த்தையினால காயப்பட்டு காயப்பட்டு மனசுல வலியோடு சுத்துறதை காட்டிலும் அந்த வார்த்தைகளை செவிகளில விழாதபடி நம்மளை மாற்றிக்கொள்கிற காரியங்கள், இல்ல அந்த இடத்தை விட்டு நவண்டு போறதா இருக்கலாம், இல்ல அந்த வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தன்னை பாதுகாத்து கொள்ளுகிற ஞானமா கூட இருக்கலாம். இதே சமயம் இதே போல உலக ஞானம், அதாவது முதல் முதல்ல ஒரு காரியத்தை படிக்கிறதற்கு நிச்சயம் நம்ம யாருடைய உதவியாவது நமக்கு தேவை. ஆனா திரும்ப திரும்ப மற்றவர்களோட உதவியிலேயே நம்ம வாழ்றது அஹ், சரி கிடையாது. பொதுவா ஆண்கள் வந்து அநேக இடங்கள்ல போய் அநேக காரியங்களை கற்றுக்கொள்வாங்க. ஆஹ் பெண்கள் அதிகமாக ஆஹ் இப்பெல்லாம் நிறைய மாறிடுச்சு. ஆனாலும் அநேக பெண்கள் கணவரையும் கணவருடைய நாலேஜையும் அந்த ஸ்கில்லையும் சார்ந்திருப்பாங்க. ஆரம்பத்துல சில காரியங்களுக்கு கணவருடைய நாலேஜை சார்ந்திருக்கலாம். போக போக அதை கற்றுக்கொள்ள நம்ம முயற்சி செய்யணும். ஏன்னா ஒரு பெண் ஞானவானாக இருக்கும்போது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு கணவர் வந்து பெற்று என்னது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை காட்டிலும் ஒரு தாயாக இருந்து அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் அநேகமாக இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா தயையுள்ள போதகம் அவள் வாயில் இருக்கிறது. இப்படி ஞானமுள்ள ஒருத்தி வாயிலிருந்து வருகிற வார்த்தை எப்போதுமே அன்புள்ள வார்த்தையாக இருக்கும். அஹ் என் என் குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு பத்தி எனக்கு தெரியும். இவங்க கோபக்காரங்க, இவங்க அஹ், பொறுக்கா, அதாவது சின்ன சொல்ல கூட பொறுக்க மாட்டாங்க, டக்குன்னு பேசிடுவாங்க, இவங்க ஷார்ட் டெம்பர், இவங்க ரொம்ப எமோஷனல், இப்படின்னு குடும்பத்தாரை நன்கு அறிந்து வைத்து ஞானத்தோடு ஒவ்வொருவருக்கும் ஏற்ற வார்த்தைகளை சொல்லுகிற ஒரு நபராக அந்த பொண்ணு இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் ஆதாயப்படுத்தியே கொள்ளலாம். அதற்கு அந்த பெண்ணுக்கு என்ன வேணும்? நிதானம் வேணும். இந்த ஞானம், நிதானங்கிறதே ஞானத்தோட சேர்ந்ததுதான். பொறுமைங்கிறது ஞானத்தோட சேர்ந்ததுதான். எல்லாரும் வந்து பெண்ணை வந்து அடிமைப்படுத்துகிற வார்த்தைகள்னு சொன்னாலும், ஆனா ஒரு பெண் கையில, ஒரு ராஜாவுடைய கையில செங்கோல் எவ்வளவு பவர்ஃபுல்லோ அதே போல ஒரு பெண்ணுடைய ஞானம் அவ்வளவு பவர்ஃபுல். அது நிறைய நேரம் வந்து நிறைய பெண்களுக்கு தெரியறதில்ல. கோவத்துல வார்த்தை விடுறது, கத்துறது, மனசுல இருக்கிறதெல்லாம் வந்து பேசிடுறது, அஹ் சூழ்நிலைய வந்து புரிஞ்சுக்காம தன்னை வந்து அஹ் மரியாதைக்குரியவர்களாக இல்ல தன்னை பெருமையாக காட்டணும்னு சில நேரத்துல எடுக்கிற காரியங்கள், இது எல்லாமே அந்த பெண்ணுக்கு நெகட்டிவ் ஒரு இம்பாக்டை கொடுக்குது. ஆனா இது எல்லாமே நம்ம சுயத்தை நம்மளை வந்து வெளிப்படுத்துகிற ஒரு காரியம் நம்ம சொல்லிக்கிட்டாலும், ஆனா அந்த ஞானம், அந்த பொறுமை, இந்த பண்பு இதெல்லாம் இருக்கும்போது எப்படி ஒவ்வொருத்தரையும் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக கற்றுக்கொள்ளலாம். ஞானவான் மதிகேடனையும் வேலை கொள்கிறான்னு இந்த நீதிமொழிகள்லயே ஒரு வசனம் இருக்கு. அப்ப ஞானம் உள்ளவன் எப்படிப்பட்டவர்களிடமிருந்து எப்படிப்பட்ட காரியங்களை பெற்றுக்கொள்ளணும், எப்படிப்பட்டவர்களையும் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பெஸ்ட் குவாலிட்டி உள்ள ஒரு பர்சனா இருப்பாங்களாம். அப்போ ஒரு பெண் அதை தான் ரொம்ப முக்கியமா வளர்த்துக்கணும். முக்கியமா இந்த நீதிமொழிகள் எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா அதிகாரத்திலையுமே ஞானத்தை குறித்து ரொம்ப அதிகமாக சொல்லப்பட்டிருக்கும். ஞானம் வந்து ஜீவ ஊற்று, ஞானமுள்ள ஒரு மனுஷன், ஞானம் வந்து சுதந்திரித்துக்கொள், ஞானத்தை கண்டுபிடி, என்னத்தை சம்பாதிச்சாலும் ஞானத்தை சம்பாதின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அதுலயும் இந்த பெண்ணுக்கு தன் வாயை வாயில தான் அந்த ஞானம் இருக்கணும்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஒரு பெண் உடைய வாயிலிருந்து அழகா குடும்பத்தை கட்டலாம், அதே சமயம் உடைக்கலாம். அப்போ இந்த ஞானம் நம்ம கிட்ட இருக்கும்போது ரொம்ப அருமையாக நம்ம குடும்பத்தை நடத்த முடியும். பிள்ளைகளை உருவாக்குகிற காரியம், கணவருக்கு உறுதுணையாக இருக்கிற காரியம், ஊழிய காரியங்கள் எல்லாவற்றிலும் இந்த ஞானம் ரொம்ப முக்கியம். இந்த ஞானத்தை குறித்து அதிகமாக இந்த நீதிமொழிகள்ல படிக்கும்போது கர்த்தர் என்னோடு அதிகமாக பேசினார். இந்த ஞானம் வந்து ஒவ்வொருவருக்கும் முக்கியம், அதிலும் பெண்களுக்கு அதிகமாக முக்கியம்னு நான் உணர்த்தப்பட்டேன். நிச்சயம் நீங்களும் ஆஹ் இந்த வருஷம் ஞானத்திற்காக கர்த்தர்கிட்ட அதிகமாக கேளுங்க. அந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானமா இருக்கணும்னா, கர்த்தருடைய ஞானம். கர்த்தர் வந்து அனந்த ஞானம் மிக்கவர். அவர் தான் இந்த உலகத்தையே படைச்சவர். ஆனாலும் அவருக்குள்ள அந்த தாழ்மை இருக்கு. அவருக்குள்ள ஆஹ் தான் பெரியவன் அப்படிங்கிற கர்வம் கிடையாது. தன்னை தாழ்த்தி அவர் பூமியில மனுஷனாக வந்தார். எந்த இடத்துலயுமே ஏன் ஞானத்திற்கு முன்பாக நீ யாரு அப்படின்னு யாரையுமே தரைக்குறைவா பேசினதே இல்லை. அந்த ஞானத்தை நம் தேவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு நம்மளையும் நம் குடும்பத்தையும் நமக்கு இந்த ஞானத்தை தந்த தேவனுக்கும் நாம் மகிமையை செலுத்தும்படியாக வாழுவோம். God bless you.